நண்பர்களே, உலக அரசியலோ பொருளாதாரத்தோ ஒரு சின்ன செய்தியால் திடீர்னு தலைகீழா மாறிடும் தருணங்கள் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தருணத்தையே நாம இப்போ பேசப் போறோம். அமெரிக்கா மேடையில் நின்று ரஷ்யாவுக்கு எதிரா தடைகள் அறிவிச்சது எல்லாரும் பார்த்தோம். அதுக்கு பிறகே நாம கூட பின்தங்க கூடாதுன்னு ஐரோப்பா கூட வரிசை கட்டி ரஷ்யாவுக்கு எதிராக தடைகளை ஒன்றுக்கு பின் ஒன்றா மழைய மாதிரி கொட்டிக்கிட்டே வந்தது. அமெரிக்காவுக்கு அடுத்து ஐரோப்பா ரஷ்யா மீது ஒரு இரண்டெல்லாம் இல்ல, மொத்தமா பதினெட்டுவது தடையையும் விதிச்சு முடிச்சிட்டுச்சு. காகிதத்துல பார்க்கும்போது இது ரஷ்யாவுக்கு பெரிய தண்டனை மாதிரி தான் தோணும். ஆனா இந்த சேம் தடைகளே யாருக்கு தங்க கிணறும் வாய்ப்பு கொடுத்துன்னா இந்தியாவுக்கு தான். ரஷ்யாவுக்கு போட்ட தடைகளால எதிர்பார்க்காம இந்தியா எவ்வளவு மாலமால் ஆயிடுச்சு என்பதைத்தான் இப்போ நம்ம கதை சொல்லப் போகுது. ஐரோப்பாவின் திட்டம் சிம்பிள். ரஷ்யாவின் எண்ணெய் எரிவாயு வருமானத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா உக்ரைன் போருக்கு அவங்களுக்கு பணம் கிடையாது. அப்புறம் அந்த போர் சோர்ந்து நிக்கும்னு அவர்களோட லாஜிக். அதுக்காகத்தான் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் வியாபாரத்துக்கு நேரடியாக தான் அடியை வைக்கணும்னு முடிவு பண்ணினாங்க. ஏற்கனவே ஜி செவன் நாடுகள் ரஷ்யா எண்ணெய்க்கு ஒரு பீப்பாய்க்கு அறுபது அமெரிக்க டாலர்னு ஒரு விலை உச்சவரம்பு வச்சிருந்தாங்க. பேஸ்ல சுலபமா சொல்லணும்னா இதுக்கு மேல விலை போட்டா காப்பீடு, கப்பல், நிதி வசதி எதுவும் கிடையாதுன்னு நிபந்தனை. ஆனா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இதுவே போதல. இது ரஷ்யாவுக்கு இன்னுன்னும் மேல் சலுகை மாதிரி இருக்கிறதேன்னு நினைச்சு அவங்க ஒரு புது பாயிண்ட் எடுத்தாங்க. மார்க்கெட் விலையில உலகத்துல இருக்கும் பல ஸ்ட்ராட்டஜிக் அனலிஸ்ட், புலனாய்வு வல்லுநர்கள் எல்லாரும் இந்த பேக்கேஜ் வரும்போது இப்போதான் ரஷ்யா கஷ்டத்தில் சிக்கப் போகுதுன்னு டேபிள்ல கையடிச்சு மகிழ்ந்தாங்க. ஆனா இந்த கோள்கள் ஆட்டத்துல அவர்களெல்லாம் ஒரு விஷயத்தை கணக்கில் எடுத்துக் கொண்டிருக்கல. அது இந்தியா. ரஷ்யாவுடனே பல்லாண்டுகளா நம்பிக்கையோட நட்பு வச்சுக்கிட்டு வர்ற நாடு இந்தியா. இந்த பதினெட்டுவது தடை பேக்கேஜ் அப்படின்னு வந்து விழுந்த முதல் நாளிலிருந்தே இந்தியா அந்த ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு விலையும் ஒவ்வொலையும் ஒவ்வொரு வாய்ப்பையும் மிக ரொம்ப கவனமா ஸ்டடி பண்ணுது. மேற்கத்திய உலகம் இதை ரஷ்யாவின் தோல்வின்னு பார்த்த நேரத்துல இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் மண்டையோட மேல ஒரு வேற லைட் ஆனது. இங்க நமக்கு பெரிய சான்ஸ் இருக்கேன்னு நம்ம நிபுணர்கள் பார்த்தாங்க. இது வெறும் டிப்ளமசி கதை அல்ல. இதுதான் ஒரு நூறு நாற்பது கோடி மக்களின் தினசரி வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்தியாவின் மிகப்பெரிய இறக்குமதி பில்லான கச்சா எண்ணெய் செலவுகளை வரலாற்று ரீதியா குறைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான தருணம். ஏற்கனவே ரஷ்யா இந்தியாவுக்கு நல்ல அளவுக்கு தள்ளுபடி விலையில் எண்ணெய் கொடுத்து கொண்டிருந்தது. மேற்கத்திய நாடுகள் வாயை வளைத்து அழுத்தம் கொடுத்தாலும் ரஷ்யா பழைய நண்பன்னு நினைச்சு இந்தியாவுக்கு சலுகை கொடுத்து கொண்டு இருந்தது.
இப்போ இந்த புதிய விலை வரம்பு வரதால ரஷ்யாவுக்கு ஒரு பக்கமா ரெவின்யூ தேவை, இன்னொரு பக்கமா வாங்க ரெடியாயிருக்கும் பெரிய கஸ்டமர் வேணும். அப்போ இந்தியான்னு தான் முதல் பெயர் நினைவுக்கு வரும். அதனால்தான் ரஷ்யா இன்னும் அதிக தள்ளுபடியை இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு உள் சென்றுருச்சு. இந்தியாவுக்கு இது லிட்ரலி லாட்டரி டிக்கெட் மாதிரி. ஏன்னா எதுவுமே போர்க்களத்துக்கு போகாமல வெறும் டேபிள் மேல் நடக்கும் கணக்கும் திட்டமுமே கொண்டு இந்தியா உலக எரிசக்தி ஆட்டத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றிருக்கிறது. இந்த முடிவுகளின் தாக்கம் இன்னும் பல தசாப்தங்களுக்கு இந்திய பொருளாதாரத்தில் போயிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உலகுக்கு ஒரு தெளிவான மெசேஜும் போயிருக்குது. நம்ம தேச நலனுக்கு வந்தாலே யாருடைய அழுத்தத்துக்கும் இந்தியா இனிமேல் தலைகுனிய போவதில்லை. முன்னாடி அமெரிக்காவாக இருந்தாலும் பின்னாடி ஐரோப்பாவா இருந்தாலும் முடிவு நம்ம கையில தான்னு. ஆனா நண்பர்களே, கதை இவ்வளவு ஸ்ட்ரெயிட்டா ஓடாது தானே. இந்தியா எப்ப ஒரே ஒரு பெரிய தைரியமான முடிவை எடுத்தாலும் அதுக்கு எதிரா கொஞ்சம் நிழலில் இருந்தாலும் எதிரிகள் ஏதாவது ஒரு சவால் உருவாக்க முயற்சிப்பாங்க. நம்ம கட்டிய ரூல் புக்க இந்தியா தன் லாபத்துக்கு யூஸ் பண்ணுதுன்னு பார்த்த மேலை நாடுகளுக்கு நாடுகளுக்கு அது உடலே கொள்ளாத விஷயம். அதனால இந்தியாவை தடுக்க புதிய பிளான்கள் ஆரம்பமாச்சு. அதுல முதல் பெரிய மூவ், ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் கம்பெனி ரோஸ்நெஃப்ட் உடன் நெருக்கமா வேலை செய்யற இந்திய ரிஃபைனரியான நயாரா எனர்ஜிக்கு நேராக தடைகள். இப்போ முதல் இந்த ரிஃபைனரியில இருந்து வரும் பெட்ரோலியம் பொருட்களை எந்த ஐரோப்பிய நாடும் வாங்கக்கூடாதுன்னு கிளியர் ஆர்டர். இதன் பொருள் என்ன? இந்தியாவின் உள்நாட்டு சுத்திகரிப்பு துறைக்கு நேரடியான அடிச்சவால். இதோ பாரு, உங்க ரிஃபைனரி கிட்ட ஐரோப்பா மார்க்கெட் இல்ல, ரஷ்ய எண்ணெய் வாங்குனா என்ன ஆகும்னு பாருங்களேன்னு மேலை உலகம் இன்டிமிடேஷன் பாலிடிக்ஸ் தொடங்கிவிட்டது. இப்படி சத்தம் போட்டா இந்தியா பயந்து போகும், ரஷ்யா எண்ணெய் வாங்குறத குறைச்சு விடும்னு அவர்களோட கால்குலேஷன். ஆனா இந்தியாவை குறைத்து மதிப்பிட்டார். சரி, இதோ பத்து கேட் நாங்க திறக்கிறோம்னு இந்தியா உலகுக்கு லிட்ரலி லைவ் டெமோ காட்டிவிட்டது. இதுதான் டிப்ளமசியும் வணிகத்தை ஒரே டைம்ல ஹேண்டில் பண்ற இந்திய சதுரங்கம். மேற்கத்திய நாடுகளின் இன்னொரு பெரிய மூவ் ரஷ்யாவின் ஷேடோ ஃபிளீட் மீது நெருங்கி பிடி வைப்பது. இந்த ஷேடோ ஃபிளீட் அப்படின்னா பழைய கால சோவியத் யூனியன் ராணுவ காலத்திலேயே உருவாக்கப்பட்ட, ஆனால் இப்போ சண்டையை விட வணிகத்துக்குள் இறங்கியிருக்கும் ஒரு பழைய எண்ணெய் டேங்கர் படை. இந்த கப்பல்களில தான் ரஷ்யா மேற்கத்திய தடைகளை தாண்டி நடுக்கடலில் சரக்கு மாற்றி வயரை தாண்டி கண்ணுக்கு தெரியாத பாதைகள்ல எண்ணெயை உலகம் முழுக்க கொண்டு செல்றது. சரி, இந்த ஷேடோ ஃபிளீட் கப்பல்களுக்கு காப்பீடு கிடைக்கக்கூடாது, துறைமுகம் தரக்கூடாது, கப்பல் இயக்கும் நிறுவனங்களுக்கு ஃபைன் போட்டுடணும்னு ஐரோப்பா தொடங்கிட்டாங்க.
கப்பல் இல்லைன்னா எண்ணெய் எப்படி போகும்? கப்பல் டிராவல் பண்ண முடியலன்னா இந்தியாவுக்கு அந்த ரஷ்ய எண்ணெய் வந்து சேர்வது எப்படின்னு அவர்களோட லாஜிக். ஆனா இங்க கூட இந்தியா இரண்டு அடி முன்னாடியே இருந்தது. இந்த சவாலுக்கு ரெடியாகணும்னு நினைச்சு இந்தியா ரஷ்யாவுடன் சேர்ந்து தன்னோட சொந்த போக்குவரத்து அமைப்பையும் சொந்த மெரின் இன்சூரன்ஸ் மாடலையும் உருவாக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தது. ஓஎன்ஜிசி, விதேஷ் மாதிரி இந்திய பொது நிறுவனங்களும் இந்தியன் ஷிப்பிங் நிறுவனங்களும் மெதுவா மெதுவா ரஷ்யா இந்தியா கடல் பாதையில் தங்களோட பிடியை அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. இலக்கு என்ன? நமக்கு தேவையான எண்ணெய் யாருடைய தயவுக்கும் யாருடைய காப்பீட்டு கம்பெனிக்கும் சும்மா அடிமையா இருக்காம நாமே நம்ம பாதையை கட்டிக்கணும்னு. இந்த அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த பிளான்கள் மேலை நாடுகளின் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிட்ட போய் சேர்ந்த போதுதான் இந்தியா நாம
அப்படியென்றால் நம்ம லாஸ்ட் வெப்பன்டா யூஸ் பண்ணணும்னு நினைச்சு எல்லாருக்கும் தெரிந்த அந்த பெரிய சண்டக்கத்தியை எடுத்தது. செகண்டரி சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள். அமெரிக்காவின் அப்போதைய குடியரசுத் தலைவர் கோபத்தோட கூடிய அழுத்தத்தோட வெள்ளை மாளிகையிலிருந்து வாக்குமூலங்கள் விடுறார். நேட்டோவின் தலைமைச் செயலாளர் திறந்த வெளியிலேயே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்ந்தா இந்தியாவுக்கும் தண்டனை வரும், அமெரிக்காவுடைய டாலர் மையத்தில் இருக்கும் நிதி அமைப்பிலிருந்து இந்தியாவை பிரித்து விடக்கூடும்னு வார்னிங் கொடுக்கிறார். இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ்னா என்ன? ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணினா ஃபைன் மட்டும் போட மாட்டோம், நம் டாலர் மையமான வங்கி அமைப்பிலிருந்து உங்களையும் வெளியே தள்ளுறோம்னு. பல நாடுகளுக்கு இது ரொம்ப பெரிய பயம். டாலர் சிஸ்டத்துல இருந்து எங்களை வெளியே தள்ளிட்டாங்கன்னா நம் வணிகம், நம் வங்கி, நம் கடன் எல்லாத்தும் சிக்கிவிடும்னு நினைச்சு அவங்க உடனே தலைகுனிஞ்சு விடுவாங்க. ஆனா இது புதிய இந்தியா. நாங்கள் யாருடைய ஆஜ்மானும் இல்லை, நம்ம நலன் முன்னாடி, மற்றவர் உத்தரவு பின்புறம்னு சொல்ல தயங்காத இந்தியா. இந்தியா இந்த அச்சுறுத்தல்களை நேரா ரிசைக்கிள் டப்பால போட்டு ஒரு வாக்கியத்துல உலகுக்கு மெசேஜ் கொடுத்தது. தேசிய நலன் முதலிடம், அச்சுறுத்தல்கள் பின்னாடி இடம். இது வெறும் பஞ்ச் டயலாக் இல்ல. இது உலக அதிகார அமைப்பு மாறிக்கொண்டிருப்பதோட சின்ன சின்ன சைனிலிருந்து பெருசா தெரிஞ்சு போயிருக்கும் ஒரு மோசம். இந்தியா இந்த முடிவை வெறும் வார்த்தையில மட்டும் வச்சுக்கல. உலகுக்கு ஸ்டாட்ஸ்ல என்ன நடந்தது? மேற்கத்திய தடைகள் வருவதுக்கு முன்னாடி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை, இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு ஒரு சதவீதத்துக்கும்
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுக்கிற அளவையும் முந்தி நிற்கும் அளவு. ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக துண்டு துண்டாக்கணும்னு நினைச்சு உட்கார்ந்த மேற்கத்திய நாடுகளுக்கு இது நேரா ரெவல்ஸான விளைவு. ரஷ்யாவை ஒதுக்கி வைக்க அவர்கள் முயற்சி பண்ணினார்கள். ஆனா அது ரஷ்யாவையும் அவையும் இந்தியாவையும் இன்னும் நெருக்கமாக இணைத்து விட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் நடுப்பகுதி வரை இந்தியா ரஷ்யா இருதரப்பு வர்த்தகம் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு உயர்ந்து அறுபத்தி எட்டு பில்லியனுக்கும் மேலான அமெரிக்க டாலர் மதிப்பை கடந்துவிட்டது. மேற்கத்திய உலகத்தின் முகத்தில் இது ஒரு பெரிய அறை. இந்தியாவை ரஷ்யாவிலிருந்து பிரிக்கணும்னு எழுதப்பட்ட இவர்களின் முழு ஸ்கிரிப்ட் ஆல் டுகெதர் டிலீட். இந்த சான்ஸ் கிடைச்சிருக்கும் போது இந்தியா வெறும் மலிவான எண்ணெய் மட்டும் வாங்கிவிட்டு அமைதியாக உட்காரல. அந்த எரிசக்தி சலுகையை ஒரு பக்கமா பயன்படுத்தி இன்னொரு பக்கத்துல தன் புவிசார் அரசியல் சக்தியையும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதாவது ஒரே ஒரு விஷயத்துல லாபம் கிடைச்சா அதையே பல திசைகள்ல மூலதனம் மாதிரி யூஸ் பண்ணணும்னு இந்தியா முடிவு பண்ணி அதற்கு தகுந்த பிளானிங் செய்ய ஆரம்பிச்சது. இந்த கதையில இன்னொரு மிகவும் முக்கியமான, கொஞ்சம் ரகசியமா இருக்கும் கோணம் இருக்கிறது. அமெரிக்க டாலரின் பிடியிலிருந்து மெதுவா வெளியே வர இந்தியா எடுத்த புது ஸ்டெப். பல தசாப்தங்களாக சர்வதேச வர்த்தகம், சர்வதேச கடன் எல்லாமே அமெரிக்க டாலரையே சுத்தி சுழலுச்சு. டாலர் தான் ரூலர்னு உலகாங்கே நம்பி நின்று கொண்டிருந்தார். அந்த சேம் டாலரையே கொண்டு அமெரிக்கா வேறு நாடுகளுக்கு தடைகள் போட்டு அவர்களை பிரஷர் பண்ணி கொண்டு இருந்தது. நீங்க நம்ம சொல் கேட்கலனா டாலர் சிஸ்டத்துல இருந்து
பிராக்டிஸ்லியும் சில டீல்ஸ் இப்படி இந்திய ரூபாயில் ரஷ்ய ரூபுல்ல நடத்தப்பட்டன. இது வெளியில் தெரியாம, ஆனால் உலக நிதி அமைப்பை உள்ளிருந்து அதிர வைக்கக்கூடிய ஒரு புது சாப்டர் தான். ரூபாய் ரூபுல் ட்ரேட் நல்லா செட் ஆயித்துன்னா இந்தியாவுக்கு என்ன லாபம்? அமெரிக்கா போட்ட செகண்டரி சாங்ஷன்ஸ் மாதிரி அச்சுறுத்தல்களிலிருந்து வேகமா புறம்பே நிற்க முடியும். டாலர் சிஸ்டத்துல உருவாகும் ஒவ்வொரு அரசியல் ரிஸ்க்கும் இந்தியாவுக்கு நேரடியா தாக்காத மாதிரி ஒரு பாதுகாப்பு வலை கிடைக்கும். இதே சமயத்துல ரஷ்யாவோட ரிலேஷன்ஸையும் இந்தியா வெறும் எண்ணெய் எரிவாயு வர்த்தகத்தில் மட்டும்னு மாட்டித்து வைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில ரஷ்யாவின் ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்தோட ஆண்டுக்கு பத்துக்கும் மேற்பட்ட பில்லியன் டாலர் மதிப்புள்ள பத்து வருடம் நீடிக்கும் ஒரு வரலாற்று ரீதியான ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்து போட்டது. இதன் அர்த்தம் என்னன்னா, மறுபடியும் பத்து ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு ரஷ்யாவிலிருந்து ஒரு உறுதியான எண்ணெய் விநியோக உறுதி. நடுவுல யாரோ ஒருவர் தடைகள் போட்டாங்க, அரசியல் நெருக்கடி வந்தது, உலக சந்தையில் விலை ஏறிவிட்டது என்றாலும் இந்த நீண்ட டீல் இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு குடை. இது ஒரு சாதாரண கமர்ஷியல் டீல் அல்ல, இந்தியாவுக்கான ரகசிய எரிசக்தி கேடயம் மாதிரி. இந்த ஒரு ஒப்பந்தத்தால என்ன ஆயித்துன்னா, ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் தனிமைப்படுத்த வேண்டும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த அமெரிக்கா ஐரோப்பா கூட்டணியின் முழு ஸ்ட்ராட்டஜிக்கும் உள்ளேயே ஒரு துளை விழுந்துவிட்டது. ரஷ்யா இந்தியா என்னும் பெரிய கஸ்டமரை பிடிச்சு கொண்டிருக்கும் வரை அவர்கள் முழுக்க தனிமைப்பட முடியாதுன்னு உலகம் எல்லாம் புரிஞ்சு கொண்டுச்சு.
இந்தியா ரஷ்யா நட்பு கூட வெறும் எண்ணெய், எரிவாயு, பணம், கப்பல் இவங்கள்ல மட்டும் முடிஞ்சது. கிராமத்துல இருக்கும் விவசாயி, சிறு தொழில் நடத்துற ஆள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் இன்டைரக்டாக பலன். உதாரணத்துக்கு மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு தடைகள் போட்டதும் அங்க சின்ன சின்ன பொருட்களில இருந்து முக்கியமான மருந்துகள் வரைக்கும் பல விஷயங்களில் தட்டுப்பாடு ஆரம்பித்தது. அந்த கேப்பை பூர்த்தி பண்ண இந்தியா முன்னே வந்தது. பெரிய அளவில் இறால், அரிசி, புகையிலை, தேயிலை, மசாலா பொருட்கள், மிக முக்கியமா மருந்துகள், பெரும்பாலும் ஜெனரிக் ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சு இந்தியா ஒரு புதிய, அதே சமயத்துல ஸ்டேபிளான மார்க்கெட்டை பிடிச்சுக்கிட்டது. இது நம்ம விவசாயி கிடைக்கும் விலை உயர்வு, நம்ம மருந்து கம்பெனிகளுக்கு கிடைக்கும் ஆர்டர், நம்ம சிறு தொழில் நிறுவனங்களுக்கு கிடைக்கும் புதிய வியாபாரம் எல்லாத்துக்கும் ஒரு தூக்கு பேசு. இப்படி பார்த்தா சோவியத் ஒன்றியம் இருந்த காலத்திலேயே தொடங்கிய இந்த நட்பு இப்போ ஒரு புது நிலைக்கு வந்திருக்கு. இரு நாடுகளும் ஒருவருக்கு ஒருவர் தேவைவர் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கொண்டு மேற்கத்திய மேலாதிக்கம் இல்லாத கொஞ்சம் சமநிலை உள்ள ஒரு புதிய பொருளாதார ஒழுங்குக்கு அடித்தளம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புது ஒழுங்குல இந்தியா பிளேயர் மாத்திரமில்ல, ரூல்ஸ் அமைப்பவன் ஆகவும் மெதுவா மாறிக்கிட்டே இருக்கு. தத்துல நிஜமாவே என்ன மாறுது? மிகவும் முக்கியமான மாற்றம், உலக எண்ணெய் சந்தையில இந்தியா ஒரு கிங் மேக்கர் மாதிரி ரோல் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி என்ன, சவுதி என்ன விலை வைக்கிறதோ, அமெரிக்கா எந்த டிரெக்ஷனுக்கு பேசுறதோ அதற்கே தகுந்து இந்தியா வாங்கிக் கொண்டிருக்கும் நாடுன்னு தான் உலகம் பார்த்தது. இப்போ இந்தியா தன்னோட பெரிய வாங்கும் சக்தியை பயன்படுத்தி எங்க தேவைக்கு ஏற்ற சப்ளை சதுரத்தனமா வணிகம் பண்ணும் இந்தியாவின் இந்த புதிய உத்தி இப்போ அதன் வெளியுறவு கொள்கையிலேயே பெரிய ஆயுதமாய் மாறி போயிருக்கு. அமெரிக்காவுக்கு டாலருக்குள் இருக்கும் ஆதிக்கம், சீனாவுக்கு உற்பத்தி திறன் எப்படி ஒரு சக்தியா இருக்குதோ, அதே மாதிரி இந்தியாவுக்கு இப்போ ஸ்ட்ராட்டஜிக் வாங்கும் சக்தின்னு ஒரு புதிய பவர் உருவாகிக்கிட்டே இருக்கு. இதோடு கதையோட பிளஸ் பாயிண்ட் முடிந்திடல. ரஷ்யாவுக்கு இந்தியா எண்ணெய் மட்டும் வாங்கும் வாடிக்கையாளர் இல்லை. பெரிய அளவில் அங்க இருக்கும் வழக்கமான உணவு, மருந்து, அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடுகளை சரி செய்யும் நம்பகமான சப்ளையரையும் இந்தியாதான். இது சரி, நம்ம கிராமத்துக்குள்ளே நீங்க போய் பார்த்தா இதில் கிடைத்த லாபம் நம்ம விவசாயி வாங்குற விலையிலேயே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். இதுதான் அறிவியலுடன் கூடிய வணிகம், தந்திரத்தை பயன்படுத்திய நட்பு. சோவியத் காலத்திலே தொடங்கிய இந்த நட்பு இன்று ஒரு புது பக்கத்துக்கு திரும்பியிருக்கிறது. இரண்டு நாடுகளும் தங்கள் தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணிக் கொள்ளாமல் உலக வர்த்தகத்துக்கே ஒரு புது பாதை காட்டும் ஆட்டத்தை தொடங்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த பாதையில கால் பதிச்ச நாடுகளுக்கு நீண்ட காலத்துக்கு மேற்கத்திய அழுத்தமில்லாத சற்றே சீரான ஒரு வர்த்தக சூழல் அமைய வாய்ப்பு இருக்கு.
நண்பர்களே, இவ்வளவு பெரிய கதை முழுக்க கேட்ட பிறகும் முக்கியமான கேள்வி இதுதான். இந்த எண்ணெய் ஆட்டத்துல இந்தியா உண்மையிலேயே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் விளையாடிச்சாவா? உலக அடுத்த வல்லரசாக மாறும் பாதையில் இந்தியாவை இன்னும் வேகமா முன்னாடி தள்ளும் ஒரு மூவ் இதான்னு. நிஜமாவே பாத்தீங்கன்னா, கடலோரத்தில் சீக்கிரமா ரணகளமா ஓடுற ஷிப்பில் இருந்து சுருக்கமாதான் முழு கதை நடக்கு. நீண்ட கால எண்ணெய் டீல்ஸ் இவை எல்லாமே நம் நாட்டை அடுத்த வல்லரசா முன்னாடி தள்ளுமான்னு உங்க கருத்து ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நெருங்கிய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்றா உடனே செய்து வையுங்க. அப்பதான் இது போல நாட்டுக்கும் நமக்கும் ஃபியூச்சர் டிசைட் பண்ணக்கூடிய பெரிய கதைகளோட அடுத்த அத்தியாயம் முதல்ல உங்களுக்கு தான் வரும்.